கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் வந்து கோமால இருக்கிறார். அதுக்கு பிறகு தப்பி பிழைச்சி வந்துடுறார். ஒரு பேட்டியில் வந்து சொல்கிறாரு, என்னுடைய உடம்புல வந்து Fracture ஆகாத எலும்புகளே இல்லை. இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய படங்கள் வந்து உலக அளவில் வந்து ஃபேமஸ் ஆகுது.
ஃபேமஸ்.
அது பிறகு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாராக வந்து ஆகிறாரு.
ம்.
2011 ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, என் பையனுக்கு வந்து நான் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி தர மாட்டேன், அவன் வந்து உழைத்து சம்பாதிக்கணும், அப்படி இருந்தால் தான் அவன் வந்து சர்வைவ் ஆக முடியும்.
ம்.
அவங்க வந்து jackie chan குறிப்பாக அந்த சண்டை காட்சிகள்லையும் பார்த்துட்டு இது மாதிரி சண்டை காட்சிகள் யாரும் எடுக்கலை.
ம். ஓகே.
இப்போ மேட்ரிக்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து வரும்.
ம். ஆமா.
அதில் வர்ற அந்த மாதிரி சண்டை காட்சிகளுக்கு எல்லாமே jackie chan தான் ஒரு இன்ஸ்பிரேஷன்னு சொல்லலாம்.
ஓகே.
அந்த மாதிரியான பாணி படங்கள் வந்து அவருக்கு போட்டியே இல்லைன்னு சொல்லலாம்.
ம். அக்கார்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுசீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் எழுத்தாளர் Nathan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சுசீந்திரன், நான் நல்லா இருக்கேன். இப்போ அந்த ஆர்மர் ஆஃப் காடுன்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து செக்கோஸ்லோவாக்கியாவில் எடுக்கிறாங்க.
ம்.
ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு வந்து ஜம்ப் பண்ணணும்.
ஓகே.
அது வந்து ரெண்டாவது டேக்கில் வந்து கீழே விழுந்து அவருடைய மண்டை ஓடு வந்து அடிபடுது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் வந்து கோமால இருக்கிறார். அதுக்கு பிறகு தப்பி பிழைச்சி வந்துடுறார். ஒரு பேட்டியில் வந்து சொல்கிறாரு, என்னுடைய உடம்புல வந்து Fracture ஆகாத எலும்புகளே இல்லை.
ம்.
அப்படி வந்து உடல் முழுக்க Fracture ஆகிருக்கு. இப்போ மூக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூக்கு வந்து 3 தடவை உடஞ்சிருக்கு.
ம்.
இப்படி வந்து கை, கால், தோல், அப்படி இடுப்பெலும்பு, இப்படி அவர் அடிபடாத இடங்களே வந்து இல்லை.
ம்.
இன்னொரு படத்தில் வந்து போலீஸ் ஸ்டோரின்னு நினைக்கிறேன், ஒரு ஷாப்பிங் மாலில் வந்து அந்த ரூஃப்லேருந்து கீழே அப்படியே அந்த கிளாஸை வந்து உடைச்சிட்டு வந்து வருவார்.
அந்த கிளாஸ் பிடிச்சி. ஆமாம் ஆமாம்.
எலக்ட்ரிக் ஷாக் இதெல்லாம் வந்து இருக்கும். அந்த சீன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அடிபட்டிருக்காரு. நிறைய செகண்ட் டிகிரி தீக்காயங்கள்லாம் அதில் பட்டிருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 60 அடி உயரத்தில் வந்து ஒரு கிளாக் டவர் இருக்குது.
ம்.
அந்த கிளாக் டவர்லேருந்து கீழே தரைக்கு வந்து குதிப்பார். இடையில வந்து 2 தார்பாய் போட்ட 2 துணிகள் இருக்கும்.
ம்.
அந்த துணிகளில் விழுந்து கிழிச்சிக்கிட்டு வந்து விழுவார். அதில் வந்து கழுத்து அடிபடுது. ஆனால் அதையும் தாங்கிக்கிட்டு அந்த படத்தை வந்து நடித்து முடிக்கிறார். இப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய படங்கள் வந்து உலக அளவில் வந்து ஃபேமஸ் ஆகுது.
ஃபேமஸ்.
அது பிறகு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாராக வந்து ஆகிறாரு.
ம்.
ஹாங்காங்லேருந்து இப்படி உலகம் முழுவதும் ரசிகர்களை கவரக்கூடியது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
அதன் பிறகு வந்து ஹாலிவுட்டுக்கு இவரை கூப்பிடுறாங்க. ஹாலிவுட்லேயும் போய் சில படங்கள் நடிக்கிறார். இந்த மக்களுக்கு வந்து rush hour அந்த படங்கள் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அது மாதிரி பல படங்கள் நடிச்சிருக்கிறார்.
ஹாலிவுட்டில் வந்து அவர் பெரிய அளவுக்கு ஷைன் ஆகாமல் இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஹாங்காங் படங்களில் இருக்கக்கூடிய அந்த கிரியேட்டிவ் கண்ட்ரோல் வந்து அங்கே லாஸ் பண்ணுறார்.
ம்.
அந்த கிரியேட்டிவ் கண்ட்ரோல் என்ன அப்படின்னு சொன்னால், ஹாங்காங்கை பொறுத்த வரைக்கும் அந்த முழு படத்தினுடைய படைப்புரிமையும் அதை வந்து நீங்கள் சண்டை காட்சிகள் என்ன எடுத்தாலும் அது நீங்கள் முடிவெடுக்கிறது, jackie chan முடிவெடுப்பார்.
ம்.
ஹாலிவுட்டு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ஸ்டூடியோக்கள் தான் முடிவு பண்ணும்.
ஓகே.
ஸ்டூடியோக்கள் வந்து பெரிய பெரிய ஸ்டூடியோக்கள் இருக்குது. இப்போ டிஸ்னி, வார்னர் பிரதர்ஸ், இவங்கெல்லாம் வந்து அந்த ஃபைனல் கட் உரிமையை தங்கள்கிட்ட வச்சுக்குவாங்க.
ஆமாம். யூனிவர்சல் ஸ்டூடியோ. ம்.
அது வந்து டைரக்டருடைய கட்டாக இருக்காது, அவங்க தான் வந்து கட் பண்ணுவாங்க. அப்புறம் கதையில் தேவையான மாற்றங்கள் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி அவங்க வந்து படைப்பு சுதந்திரத்தில் வந்து தலையீடு வந்து அதிகம். அப்போ jackie chan உடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து சண்டை காட்சிகள் தான்.
ம்.
இந்த சண்டை காட்சிகளை வந்து அங்கே ஹாலிவுட்டில் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க. முக்கியமாக வந்து அங்கே வந்து எல்லாமே இன்சூர் பண்ணுவாங்க.
ம்.
jackie chan படங்கள் இவர் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் பார்த்தா இன்சூரன்ஸே பண்ண முடியாது, அதனால் இது இந்த மாதிரி சண்டைகள் எடுக்க முடியாது.
ஓகே.
சில ஹாலிவுட் படங்களில் அவர் நடித்த காட்சிகளை வந்து கிராஃபிக்ஸ் ஒர்க் மூலமாக சேர்த்து அவருடைய ரா ஃபைட் இருக்கு இல்லையா, அதை வந்து வெட்டிட்டு வந்து காட்டுவாங்க.
ம். ஆமாங்க.
இதெல்லாம் jackie chan உக்கு வந்து விருப்பம் இல்லை.
ம்.
இப்போ இந்த rush hour ஐ பற்றி ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த படம் எனக்கு ஒன்றும் சிரிப்பை தரலை, அது நான் பணத்துக்காக நடித்தேன், அது வந்து எனக்கு பிடிச்ச படம்லாம் சொல்ல முடியாது.
ம்.
காரணம் வந்து அந்த படைப்பு சுதந்திரம் என்பது அங்கே வந்து இல்லை.
ம்.
இது jackie chan உக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ ஹாலிவுட் டைரக்டர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே அந்த பிரச்சனை வந்து இருக்குது. அங்கே வந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஸ்டூடியோக்கள் தான் அதை தீர்மானிக்கிறதா இருக்குது.
ம்.
அதனால் நீங்கள் ஓடிடிலே பார்த்தீங்கன்னா சில படங்கள் வந்து டைரக்டர்ஸ் கட் அப்படின்னு போட்டு வரும்.
தனியாக போடுவாங்க.
ஆமாம், அது என்ன அப்படின்னா இயக்குனருடைய சொந்த விருப்பத்தின் பேரில் உருவாக்கப்பட்ட படம் அப்படின்ற முறையில் வரும்.
ம்.
அது சில டைரக்டர்கள் வந்து இண்டிபெண்டன்ட் சினிமா அப்படின்னு சொல்லி அப்படி போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஹாலிவுட்டில் வந்து நடந்திருக்கு.
ம்.
ரெண்டாவது, நம்ம ஏஷியன் சினிமா இண்டஸ்ட்ரியெலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஹாலிவுட் அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இல்லாமல் அந்த சமயத்தில் ஏதாவது ஒன்று முடிவு பண்ணுறாங்கன்னா உடனே போட்டு வந்து செய்வாங்க.
ம். ஓகே.
ஹாலிவுட்டில் ஒரு ஷாட்டுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல் தேவை, செட் ப்ராப்பர்ட்டிஸ் தேவை அப்படின்னா முன்னாடியே கண்டெய்னரில் வந்து இறங்கிடும்.
ம்.
அதை தாண்டி நீங்கள் ஒரு சின்ன ஒரு டம்ளர் கூட அதில் சேர்க்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி வந்து அங்கே இருக்கும். இதெல்லாம் jackie chan வந்து பல இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்கார்.
ஓகே.
அடுத்தபடியாக அவருக்கும் ஹாலிவுட்டுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 97 வந்து ஹாங்காங் வந்து சைனாவோட சேருது மீண்டும்.
ம். ம்.
அதன் பிறகு இவர் வந்து சைனாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு கலைஞராக வந்து மாறுறாரு.
ஓகே.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து ஆதரிக்கிறாரு. அது வந்து அமெரிக்காவில் வந்து அவருக்கு வந்து ஒரு எதிர்ப்பை வந்து தருது.
ம்.
இவர் வந்து கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் ஆதரிக்கிறாரு அப்படின்ற முறையில். இவர் வந்து சீன அரசினுடைய ஆலோசனை கவுன்சில் அதில் 2 முறை மெம்பராக இருந்திருக்கிறாரு.
ம்.
சைனீஸ் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து மெம்பராக இருக்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம், அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது, இப்படி பகிரங்கமாகவே அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் முரண்பாடு வரும்போது அவர் வந்து சைனாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு கலைஞராக இருந்திருக்கிறார்.
அப்போ ஹாங்காங்கில் வந்து மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
அது வந்து ஜனநாயகத்துக்கான போராட்டம்னு அவங்க சொல்கிறாங்க. அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் வந்து அதை தூண்டி விடுறாங்க. இதையெல்லாம் அவர் எதிர்த்து வந்து சொல்கிறாரு.
ஓகே.
அதே போல் வந்து சைனீஸுடைய சென்சார்ஷிப்பு அதெல்லாம் வந்துமே அவர் ஆதரிக்கிறார். இந்த அவருடைய அரசியல் பார்வை காரணமாகவும் அவர் வந்து அமெரிக்காவில் வந்து அவர் வந்து விமர்சிக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஹாலிவுட்ல இருந்து அவர் தான் விலகிறாரே தவிர ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பட்ஜெட் ஸ்டாராக தான் பார்க்குறாங்க, ஒரு சூப்பர் ஸ்டாராக வந்து பார்க்கல.
ம்.
சூப்பர் ஸ்டாராக பார்க்கணும்னு சொன்னால் அவர் பாணியில் வந்து முழு படத்தையும் எடுக்க விடணும். அப்படி எடுக்கிறதுக்கு அவங்க வந்து தயாராக இல்லை. அதனால் அவர் வந்துட்டார். அவர் கிண்டலாக என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், ஹாலிவுட்டில் எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ் தான் பிரச்சனை, மிச்சம் எல்லாத்தையும் நான் என் படங்களில் செஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி காமெடியாக சொல்லுவார்.
ஓகே. ம்.
ஹாங்காங்லேருந்து நிறைய சினிமா ஆளுமைகள் வந்து ஹாலிவுட்டில் போய் பிரபலமாயிருக்காங்க.
ம்.
இப்போ ஜான் வூன்னு ஒரு டைரக்டர், அவர் தான் வந்து Face Off, Mission Impossible Part 2 இந்த படம்லாம் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
இப்படி இது மாதிரி பல நடிகர்கள், ஜெட்லி, சோயான் ஃபாட், இந்த மாதிரி பல நடிகர்கள் அங்கே போய் ஃபேமஸ் ஆகிருக்கிறாங்க.
ம்.
அதில் ஜாக்கி சானும் வந்து ஒருத்தர்.
ஜாக்கி சானுக்கும் ஷாலின் டெம்பிளுக்கும் ஒரு பயங்கரமான கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க சார், உண்மையா அது?
இல்லை, அவர் ஷாவோலின் டெம்பிளில் வந்து ப்ராக்டிஸ் எடுக்கலை.
ஓகே.
அவர் எடுத்தது வந்து இந்த சைனீஸ் ட்ராமா அகாடமி, அதில் தான் ஒரு மாஸ்டர் கீழே வந்து 10 ஆண்டுகள் எடுக்கிறாரு.
ம்.
அதில் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸில் பல கலைகள் அவருக்கு தெரியும்.
ம்.
அது வந்து கராத்தேவாக இருக்கலாம், ஜூடோவாக இருக்கலாம், குங்ஃபூவில் இருக்கக்கூடிய பல ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகைகளாக இருக்கலாம், டேக்வாண்டோ, அப்புறம் ஜூடோ, இது மாதிரி பல கலைகளும் அவருக்கு வந்து தெரியும்.
ஓகே. ம். ம்.
எல்லாத்தையும் வந்து தன்னுடைய அக்ரபேட்டிக் திறமை இருக்கு இல்லையா, அக்ரபேட்டிக் திறமை அப்படின்றதும் ஒரு சைனீஸ் ட்ரெடிஷன்லேருந்து வருது.
ஆமாம்.
அதாவது சைனீஸ் நாடகங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் வந்து டைவ் அடிப்பாங்க, மேலேருந்து குதிப்பாங்க.
ம்.
உடலால் வந்து என்னெல்லாம் வந்து திறமைகளை காட்ட முடியுமோ அத்தனை சாத்தியங்களையும் செய்யக்கூடிய ஒரு ஜிம்னாஸ்டிக்ஸ் எல்லாம் கலந்த ஒரு பயிற்சி அது வந்து அது ஒன்று.
ம்.
அப்புறம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே வந்து தெரியும். அப்புறம் ஸ்லாப்ஸ்டிக்கு ஹியூமர், இதை மூணையும் கம்பைன் பண்ணி தான் அவருடைய சண்டை காட்சிகள் வந்து அமைக்கப்படுது. இதுதான் அவருடைய திறமை.
ஓகே.
அந்த திறமையை வந்து சில படங்களில் நீங்கள் ஃபைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டே இல்லாமல் அவர் போயிட்டே இருக்கும்.
ம்.
அவர் மேலேருந்து குதிக்கிறதா இருக்கட்டும், ஓடுறதா இருக்கட்டும், அது மாதிரி வந்து சிங்கிள் டேக்கு இது வந்து சீன்ஸ் வந்து அதிகம் வந்து பார்க்கலாம்.
சிங்கிள் டேக் சீக்வன்ஸ் நிறையா இருக்கும்.
ஒரு ஷார்ட்லேயே வந்து ஒரு 30-40 மூமெண்ட்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஊர்லெல்லாம் சண்டை காட்சிகள்லாம் எடுத்திங்கன்னா எடிட்டர் தான் சண்டை போடுவார்.
ஓகே.
நடிகர்கள் வந்து ஒரு 2-3 அசைவுகள் தான் ஒரு ஷாட்டுக்கு இருக்கும். அதை எடிட்டர் மொத்தமாக தொகுத்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸு சவுண்டெல்லாம் போட்டு வந்து பார்க்குறதுக்கு சண்டையாக இருக்கும்.
ம். ஓகே.
இதை jackie chan வந்து அங்கேயே நிகழ்த்தி காட்டுறாரு. இது அவருடைய பிரபலம்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் சொல்றீங்க, நிறைய விஷயம் நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவரோட குடும்பத்தை பத்தின தகவல் வந்து பெருசா வந்து எக்ஸ்போஸ் பண்ணாமலே இருந்தாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்து அவர் சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே வந்து சேரிட்டி ட்ரஸ்ட்டுக்கு தான் எழுதி வச்சிருக்காரு. தான் சொந்த மகனுக்கு கூட கொடுக்கல, என் மகனுக்கு திறமை இருக்கு அவனே பொழைச்சிப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு. இதெல்லாம் உண்மையா? உண்மையிலே ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன?
அவர் 1982 வந்து ஒரு தைவானை சேர்ந்த ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணுறாரு.
ஓகே.
அவங்களுக்கு தான் jackie chan உடைய அந்த பையன் வந்து பிறக்கிறான்.
ம்.
அந்த பையன் வந்து 2014 வந்து சைனாவில் வந்து கஞ்சா வச்சுருந்தார், போதைப்பொருள் பயன்படுத்தினார், சக நடிகர்களையும், அவரும் ஒரு நடிகர் மியூசிஷியன் தான், பயன்படுத்தினாருன்னு சொல்லி சீன அரசு வந்து அவரை கைது பண்ணுறாங்க.
ம். ம். ஓகே.
கோர்ட்டில் அவர் வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டதுனால 3 வருட தண்டனைக்கு பதிலாக 6 மாத தண்டனை வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதன் பிறகு வந்து அவர் வெளியே அப்போவே jackie chan வந்து சொல்லியிருக்காரு, இதுக்காக நான் அவமானப்படுறேன், மன்னிப்பு கேட்குறேன், என் மகன் இந்த மாதிரி இருக்கிறான்.
ஓகே.
2011 ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, என் பையனுக்கு வந்து நான் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி தர மாட்டேன், அவன் வந்து உழைத்து சம்பாதிக்கணும், அப்படி இருந்தால் தான் அவன் வந்து சர்வைவ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
தன்னுடைய மகனோட உள்ள பிரச்சனைக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய சொத்துக்களை எல்லாமே வந்து jackie chan சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற அறக்கட்டளைக்கு வந்து எழுதி அப்படி தான் வந்து நான் என்னுடைய சொத்தை வந்து கொடுப்பேனே அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம். ஓகே.
இன்னும் அது அமலுக்கு வரல. ஏன்னா இன்னமும் அவர் நடிச்சிட்டு தான் இருக்கார்.
ம்.
இப்போ 70+ வயசாயிடுச்சு, இன்னமும் அவர் நடிச்சிட்டு தான் இருக்கிறாரு.
ம். ஆமா.
அதை வந்து பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்காரு. அந்த செய்திகள் வந்து நீங்கள் சொன்னது வந்து உண்மைதான்.
ம். ஓகே.
இதன் பிறகு வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ வந்து ஹாங்காங் இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது.
ம்.
ஏன் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து ஓடிடி வந்துருச்சு. ரெண்டாவது ஹாங்காங்கினுடைய மார்க்கெட் வந்து முன்ன மாதிரி இல்லை.
ம்.
90களில் வந்து வருஷத்துக்கு 200 படம் வந்துச்சுன்னா இப்போ ஒரு 40-50 படங்கள் தான் வருது.
ஓகே.
இப்போ சைனாவோடு இணைக்கப்பட்டதுனால மெயின்லேண்டு சைனாவோட சினிமா இண்டஸ்ட்ரியோடையும் போட்டி போடணும். இந்த பிரச்சனைகள்னால வந்து ஹாங்காங் ப்ரொடக்ஷன் வந்து இப்போ வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
ஆனால் jackie chan வந்து தொடர்ந்து தன்னுடைய பாணி படங்களில் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு, டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு, அதை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஓகே.
அது இன்னும் வந்து முடிவடையலை.
ம்.
jackie chan ஐ பற்றி பல ஹாலிவுட் பிரபலங்கள் வந்து பாராட்டி சொல்லியிருக்காங்க.
ம்.
பிரபலமான நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து jackie chan உடைய குறிப்பாக அந்த சண்டை காட்சிகள்லையும் பார்த்துட்டு இது மாதிரி சண்டை காட்சிகள் யாரும் எடுக்கலை.
ஓகே. ம். ஓகே.
இப்போ மேட்ரிக்ஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து வரும்.
ம். ஆமா.
அதில் வர்ற அந்த மாதிரி சண்டை காட்சிகளுக்கு எல்லாமே jackie chan தான் ஒரு இன்ஸ்பிரேஷன்னு சொல்லலாம்.
ஓகே.
இப்படி ஹாலிவுட் பிரபலங்கள் வந்து நிறைய பேர் பாராட்டியிருக்கிறாங்க. அதே போல் வந்து அவர் இங்கே ஆசிய நாடுகள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே அவருக்கு வந்து ஒரு ரசிகர் பட்டாளம் வந்து இருக்குது.
ம்.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் நட்சத்திரங்கள் தான் உலகம் முழுக்க பிரபலமாக இருப்பாங்க.
ஆமா.
jackie chan மட்டும்தான் வந்து உலக அளவில் குழந்தைகளாலும் மற்றும் பெரியவர்களாலும் ரசிக்கப்பட்ட ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவருடைய பல படங்கள் இன்றைக்கி நினச்சாலும் ஆச்சரியமாக இருக்குது.
ஆமா.
அந்த படங்கள்லாம் திரும்ப எடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான். அந்த அளவுக்கு வந்து அவர் ரிஸ்க் எடுத்து அதை எடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரியான பாணி படங்கள் வந்து அவருக்கு போட்டியே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
மௌன படங்கள் இருக்கும்போது சார்லி சாப்ளின் வந்து பண்ணுறாரு. அப்புறம் அது பேசும் படங்களாக மாறும்போது குறிப்பாக வந்து 80s 90s வந்து jackie chan வந்து அதில் வந்து ஒரு லெஜெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அந்த படங்கள் வந்து பார்க்கும்போது வந்து அதில் நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு வன்முறை எண்ணத்தை உங்களுக்கு தூண்டாது.
ஆமா.
ஏன்னா அது வந்து ஒரு நகைச்சுவையை தான் தோற்றுவிக்கக்கூடிய காட்சிகளாக இருக்கும்.
நகைச்சுவை கலந்திருக்கும்.
அதே போல் வந்து குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்ன மாரலிஸ்டிக் வேல்யூஸை கொண்டு போகிற மாதிரி அந்த மாதிரியான கருத்துக்கள் தான் அவருடைய படங்கள்ல வந்து இருக்கும்.
ம்.
இப்போ அவருடைய அந்த அவர் கூட நடித்தவங்களாம் இப்போ வேறு வேறு பல படங்களில் நடிச்சிருக்காங்க. யுவான் பியோவோ சாமோவங்கோ அவங்களும் நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க.
ம்.
முக்கியமாக இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தற்காப்பு கலைகள், அதில் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு கவனம் வருவதற்கு jackie chan வந்து ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே.
இப்போ நம்ம ஊர்லேயும் வந்து குங்குஃபு ஸ்கூல் இருக்குது, கராத்தே ஸ்கூல் இருக்குது, ஜூடோ இருக்குது அப்படின்னு சொன்னால் இது உலகம் முழுவதும் வந்து ஒரு பிரபலமாவதற்கு jackie chan ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
அவருக்கு முன்னாடி brucelee தான் அதை அறிமுகப்படுத்துகிறார்.
ஓகே.
அதனால் அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சிக்கு ஒரு தற்காப்பு கலைகளுக்கு ஒரு உலகம் முழுக்க ஒரு கவனத்தை வந்து கொண்டு வந்தவர் jackie chan அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்பவும் அவருடைய படங்களுக்கு ஈடு இணை வந்து இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.